வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. கிராமிய இசையுடன் நாட்டுப்புற பாடல்கள் மூலம் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு இடையே சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒன்று ஏற்படுத்தி வருகிறது.
அதுல கடலை பையன் போறான் பாரு தொண்ணூறுல. வீட்டுக்கு ஒரு வண்டி இருக்குது நம்ம ஊருல. அதுல கடலை பையன் போறான் பாரு தொண்ணூறுல. குவார்டருக்கு மேல போனா ஆம்புலன்ஸ்ல, குவார்டருக்கு மேல போனா ஆம்புலன்ஸ்ல, இப்போ ஆயுசுதான் முடிஞ்சு போகுது அல்பாயுசுல. என்ன சொல்ல?
இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள பன்னாங்கொம்பி அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு தன்னார்வ அமைப்பினர் மாணவர்களுக்கிடையே கிராமிய இசையுடன் நாட்டுப்புற பாடல்கள் மூலம் ஹெல்மெட் மற்றும் சாலை விதிகளை குறித்தும், சாலை விதிகளை மற்றும் பாதுகாப்பினை கடைபிடிக்காமல் செல்பவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் கிராமிய இசையுடன் பாடல்கள் பாடி மாணவர்களுக்கிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
சொல்றது மட்டும் இல்ல, நம்ம வந்தது எதுக்காக அப்படிங்கறத பத்தி பேசணும்ல.
எதுக்காக? கண்டிப்பா.
சரி, இந்த சாலை பாதுகாப்புன்னு சொன்னீங்க, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இப்ப உள்ள இளைஞர்கள்லாம் என் தம்பி தான் எதுக்கு வந்தா?
சரி, முன்னாடி எதுக்க வந்தா? அங்க நான் வந்த உடனே வண்டியோட சத்தமே வித்தியாசமா கேக்குது. அது ஏன்னு அந்த பாப்பா என்கிட்ட கேக்குது.
அது வந்து மாடிஃபை மாடிஃபை பண்ணிருக்கோம் ப்ரோ.
ஏய், அப்படி உருன்னு ஒரு திருகு திருகுறீங்க. இடத்துல செக் பண்ணுவாங்க நம்ம காவல்துறை.
ஆமா, வடுகப்பட்டி பிரிவு.
ஆமா,
அதை தாண்டிட்டோம் அப்படின்னா அந்த வடுகப்பட்டி தாண்டி என்ன பண்றோம்?
வடுகப்பட்டிக்கு முன்னாடி எங்கேயாவது பிரிஞ்சு போறதுக்கு கட் ரோடு இருக்குதான்னு பிளான் பண்ணி சந்துலையும் பொந்துலையும் நீங்க போறீங்க.
ஆஹா, ராஜதந்திரங்கள் அத்தனை ஆயிருச்சா?
அதனால விளையாடுது.
முன்னதாக பன்னங்கொம்பு அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ, மாணவர்களுக்கு இடையே கலந்துரையாடி விழிப்புணர்வை ஏற்படுத்திய பின் அங்கிருந்து ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் பேரணியாக கரம்பங்காடு பகுதியில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு சென்று கலை நிகழ்ச்சிகள் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
எப்படி வந்து நம்ம நடந்துக்கணும் ஒவ்வொரு ரோட்ல. இப்போ எப்படின்னா கிராமத்து ரோட்ல வந்துட்டு எந்த பக்கம் போகணும், எந்த பக்கம் வரணும், பைபாஸ்ல வந்துட்டு எப்படி போகணும், எப்படி லெஃப்ட் சைடு போய்கிட்டு இருக்கோம். அந்த லெஃப்ட் சைடு ரோட்லேயே வந்து ஆப்போசிட்ல வந்து எக்ஸல்ல படத்தை வச்சு வந்துகிட்டே இருக்காரு. இத்தனைமே வந்து நான் நிப்பாட்டி, ஐயா எங்க போறீங்க கேட்டுமே, நான் வீட்டுக்கு போறேன். அது நீ அந்த ரோட்ல போகணுமியா, போயா லூசு, இந்த ரோட்ல யாரையா போவா, நான் லெஃப்ட் சைடு தான் போய் எதுக்கு கொடுத்துருக்கோம் இண்டிகேட்டர் வந்துட்டு எதுக்கு கொடுத்துருக்கோம்னு பாதி பேர் தெரியவே தெரியாது. போய்.
இதில் மாணவ, மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று சாலை பாதுகாப்புகளை குறித்து தங்களது சந்தேகங்களை கேட்டறிந்தனர். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வ அமைப்பினர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.